ായകനായിപനുടായൃ புகழோடு சென்று கண்ணனை எழுப்ப வேண்டும் அவன் குணாதிசயத்தில் ஈடுபட வேண்டும் என்று நினைத்தார் ஆண்டாள் அதற்கு தக்கவாறு ஆறாம் பாசுரம் தொடங்கி பதினஞ்சாவது பாசுரம் வரை பெண் பிள்ளைகளை எழுப்பியாச்சு விட்டு போனோம் செக்யூரிட்டி அந்த செக்யூரிட்டியுடைய பர்மிஷனை கேட்டு தான் வீட்டுக்கு போக முடியும் ஏன் ஏனெனில் ஆண்டாளுக்கு சிறு வயது முதல் பாகவதத்தை கேட்டு பழக்கம் உண்டு ஸ்ரீமத் பாகவதத்தில் ஒரு கட்டம் காரிய வைகுண்டம் என்கின்ற இடத்துக்கு பிரம்மாவின் புதல்வர்கள் சனத்குமாரர்கள் சென்ற போது அவளுக்கு எப்பவுமே வைகுண்ட பிரவேசம் உண்டு ஆனாலும் ஜெயவிஜயர்கள் தடுத்து வருது அவ இவா ரெண்டு பேருக்கு ஏதோ ஒரு சண்டை இவர் அவளை ஒரு வார்த்தை சொல்ல அவரை ஒரு வார்த்தை சொல்ல கடைசியில என்ன கொடுத்துட நேரிட்டது அதை கேட்டிருக்கா சின்ன நாண்டாள் இந்த சாபம் இவெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மரியாதையை நம்ம வாயிற்காப்பான் கிட்ட பர்மிஷன் கேட்கணும் உத்தரவு கேட்டுக்கொள்ள வேண்டும் ஒருத்தரத்தோட கத்துக்கக்கூடிய ஒரு மாடல் இருக்கு எந்த தொழில் பார்த்தாலும் செய்பவனுக்கோ செய்பவனுக்கு அந்த தொழில் வசத்தி அது நல்ல தொழிலாக இருந்தால் ஒருத்தர் வெட்ட குத்திர அது எந்த தொழிலாக இருந்தார் கார்பெண்டர் அவர் இல்லைன்னா நம்ம பூஜை பல விஷயங்கள் நடக்காது பிளம்பர் நடக்காது இன்ஜினியர் அவர் இல்லைன்னா நடக்காரு வைத்தியர் டாக்டர் இல்லையா டாக்டருக்கு நர்ஸ் இல்லைன்னா நடக்காது ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒரு பெருமை உண்டு சிறுமியாக இருந்த பெண் எப்படி நடந்துக்கணும் என்று நினைத்தாள் அப்பேற்பட்ட ஒரு பாசுரம் தான் பதினாறாவது பாசுரம் இந்த பதினாறாவது பாசுரத்துல நாயகனால் நின்ற நந்தகோபனுடைய கோயிலை காப்பானே அதாவது நந்தகோபால் இந்துகோபாலன் சொல்லக்கூடியவர் கிருஷ்ணரை வளர்த்த தந்தையார் அவருடைய நாயகராக நின்ற ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்த என்ன ஞாபகம் சொல்லுவாங்க ஆயர்பாடிக்கே தலைவராக இருந்தவர் நந்தகோபாலன் அதனால நந்தகோபாலனுக்கு அவ்வளவு வீரமும் உண்டு முதல் பாசுரத்துல கூர்வேர் கோலம் தொழில் என்னால அந்த நந்தகோபாலனுடைய கோயில் காப்பானை கோயில்னு சொன்னா அவர் வசிக்கக்கூடிய வீடு அரசனாக அந்த அந்த நாயகனாக இருக்கக்கூடிய வீடு என்ற கோயில் கோயில் பொதுவா நம்ம சொல்லக்கூடிய ஒரு ஸ்ரீரங்கமோ பெருமாள் தான் அர்த்தம் கிடையாது ஏன்னா நம்ம இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம்னு சொன்ன மாதிரி இப்ப என் ஹயத்துக்குள்ளே ஸ்ரீரங்கநாதன் இருக்கார் திருப்பதி பெருமாள் இருக்காருன்னா அவ வசிக்கக்கூடிய இல்லமே வீடே கோயில் நீங்க நார்த்துக்கெல்லாம் போறேன்னா வீட்டுக்குள்ள சட்டு பார்த்தா போகணும் பெருமாறு கோயிலே அந்த இடத்துல அதனால நாயகனா இந்த நந்தகோபனுடைய கோயில் காப்பானே சரி முதல்ல வெளியே அந்த அரண்மனைக்கு இருக்கக்கூடிய காவலர்கள் தாண்டியாச்சு அடுத்தது சொல்றா கொடி தோன்றும் தோரண காப்பானே இது கொடி தோன்றும்னா ஒண்ணு கொடி மேல இருக்கக்கூடிய கட்ட கொடி அப்படின்னு வச்சுக்கலாம் வச்சுக்கலாம் ஏன்னா எந்த நாட்டுக்கு சென்றாலும் எந்த சமைக்கு சென்றாலும் அந்த நாட்டாருக்கு ஒரு கொடி உண்டு அது கூட பறந்துட்டு இருக்கும் இப்போ கூட நீங்கள் வந்து பேர் தேசங்கள்னால் ஒன்றா சேர்ந்த ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்தினதுன்னா சைனாவுக்கு ஒரு ஃப்ளாக் இருப்போம் சவுத் ஆப்ரிக்காவுக்கு ஒரு ஃப்ளாக் இருப்போம் யூஎஸ்க்கு ஒரு ஃப்ளாக் இருப்போம் பாரத தேசத்துக்கு ஒரு ஃப்ளாக் இருப்போம் அந்த மாதிரியும் வச்சுக்கலாம் கொடி தோன்றும் போ தோரவாயை காப்பாறு என்று கொண்டால் தோரணம் நாட்டிற்கு அதற்கு நடுங்கிற அழகுக்காக கொடி பறந்துகின்றிருக்கு வச்சுவாங்க எப்படி இருந்தாலும் ரெண்டு நேரம் வாசத்தை இருக்கக்கூடியவர் ஞாயிறு ஞாயிற்றுடைய கோயை காப்பார் அடுத்து கொடி தோன்று தோரண வாயை காப்பார் அந்த வாசலுக்கும் அந்த கொடிக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒருவர் ரெண்டு செக்யூரிட்டி செட் செக்யூரிட்டி ஏன் ஒரு பால் குடுப்பான்னு தேவிட்டா பெரிய அரக்கி கூத்தனாவா மாறிவிட்டார் ஒரு கொப்புமாக அது விட்டாசன்னா மாறிவிடும் சரி கொஞ்சம் அது பாம்பா பார்த்தா போத பாப்பா போதையா அகாசுராக மாறிடுது இனிமேல் மிக்கதான் இருக்கு மரத்து கீழே நிக்கிறாம மாறிடு கண்ணு அது ஓடிக்கிறதுன்னு பார்த்தா கட்சாசுரன்னா மாறிடு ஒரு சாதாரண ஒரு உயிரை குதிரையில ரேஸ் போற மாதிரி போராது பார்த்தா அது பெரிய ஒரு கேசி போன் மாறிடும் அதே போல்

பொமித்தோற்றும் தோரணவாயில் காப்பானே மணிகள் பொருந்திய கதவு மணிகள் பொருந்திய வீடு கருது சோமணி வாழ மணிகள் பொருந்திய கதவு மணி கதவம் இந்த மணிகள் பொருந்திய கதவை திறந்து விட மாட்டீர்களோ அதுக்கு ஆயன் சிறுமியரோ உமக்கு சின்ன குழந்தை நான் அங்கே இங்கே இருக்க குழந்தைகள் ரொம்ப நல்ல வாழ்னா ரொம்ப வெரி வெரி இன்வெஸ்டிங் கேர்ள்ஸ் குழந்தைங்கெலாம் வேறு அப்போ உண்மையுமே ரொம்ப தும்பே தெரியாது அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்கள் ஆயர் சிறீனியரோ உக்கு அரை பறை திரும்பி பறை தோல் அதனால அரை பறை மாயன் மணிவண்டன் இந்த பேரும் இந்த பறைங்கிற வார்த்தை கொடுத்தா கிருஷ்ணர் கிட்ட பறையை கேட்க வந்திருக்கோம் பறையை நீ கொடுத்தியா வாசிப்போம் டம் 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 டம்னு வாசிப்போம் வாசிச்சுட்டு சொன்னா எங்களுக்கு தெரியும் ஓஹோ இப்ப வந்து கிருஷ்ணர் எழுதுக்க போறார் எழுத்து விட்டார் பள்ள தேட்டார் குளிச்சுட்டார் டெச மாட்டு சாப்பிட்டுட்டார் தூங்கிட்டார் இதெல்லாம் எனக்கு தெரியும் அதனால கண்ணனுடைய ஒவ்வொரு செயலியும் இந்த உலகோர்களுக்கு காண்பிப்பதற்காக பறவை கொடு அதனால அரைப்பறை மாயன் மணிவண்ணன் நன்னலே வாய்மையம் தான் அதனால என்ன சொல்ற நேத்தே எனக்கு வந்து ஒரு சத்திய சந்தர்ப்பம் பண்ணி கொடுத்துருக்காங்க நின்னலே வாய்னே தான் நாங்க ஒருத்தர தொக்கம் பண்ணிட்டு இருக்கோம் கிருஷ்ணனை வந்து பார்ப்போம் எங்களுக்கு யாரோ பண்ணி கொடுத்துக்கா நீ கிருஷ்ணரை போய் பார்ப்பேன் கிருஷ்ணரே சுதிக்கர் நீ வந்து என்னை பார்க்கலான் இவ்வளவு ஒத்தர் ஒத்தர் சத்தியம் இருக்கும்போது எங்களை நம்ப வேண்டும் நன்னிலை வாய்னைந்தான் தூயோமாய் வந்தோம் தூய்மையோடு அதாவது கலக்கம் இல்லாதவர்களா வந்துருக்கோம் ஒரு துணி கூட இந்த கிட்ட கல்மஷனே இல்லை நாங்கள்லாம் ரொம்ப நல்லவா இல்லையா விஷ்ணு ஆஹ் அதான் சுவாமி அவரை எவ்வளவு கான்பிடென்டா இருக்கா விஷ்ணு அப்படி நல்லவன் பாதி நல்லவன் நல்லவன் நான் வந்து கிருஷ்ணரை பாடுறதுக்காக எழுப்புறதுக்காக இருக்கும் துயிலட பாடுவான் வேறே எடுத்த சொல்றா முதல் முதல் நிலையை நான் சொல்லிட்டோம் மாற்றாதே அம்மா இப்ப எதையும் மாத்தவே வேண்டாம் சொல்லிட்டோம் அம்மா நீ நீ சுவாமி நீ நேய நிலை நீ கேள் அழகாக இந்த கதவை திறந்தா தானே நாங்க வந்து கிருஷ்ண தூனி கிட்ட பாடி வண்ண பாடி இதெல்லாம் வந்திருக்கும் நல்லது சிறுமியர்கள் வந்திருக்கும் அறைபயர் அரைப்பறையோட வந்திருக்கோம் அறைப்பறை வேண்டும்ங்கிறதுக்காக வந்திருக்கோம் அதனால கதவை திறன் இந்த பாசுரத்துக்கும் நாம் இல்லங்கள் தோறும் செய்யக்கூடிய ஆராதனத்துக்கும் ஒரு சம்பந்தம் நம் சனாதன தர்மத்தில் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் வைணவ சம்பிரதாயத்தில் பெருமாளை ஆராதனம் செய்யக்கூடிய அந்த மூர்த்திக்கு சாலக்கிராம மூர்த்தி அந்த சால கிராம மூர்த்தி சால கிராமம் கஷேத்திரத்திலேயே ஏற்பட்ட மூர்த்தி மூர்த்திக்கு பேரும் சால கிராமம் கஷேத்திரத்துக்கு பேரும் சால கிராமம் அதை இன்றைய காலகட்டத்தில் முக்தினா அது நேபாளில் இருக்கு அதனால இருந்து நம்ம தில்லி போய் தில்லியிலேருந்து நேபாளத்துக்குள்ள பிரவேசம் பண்ணதுக்கு காத்மாண்டு நம்ம கேபிட்டல் போய் இருந்து போக்ரா அப்படின்னு ஒரு இடத்துக்கு போய் போக்ராலேருந்து ஜோசம் அப்படின்னு ஒரு இடத்துக்கு போய்

இவன் மனசே போய் அடைந்து விடு அப்படின்னு சத்தியா சொல்லியிருக்கிறான் ரொம்ப கஷ்டமான இடம் அந்த இடத்துல கண்டகின்னு ஒரு நதியில உருவாகக்கூடிய அழகான கற்கள் அதுல சாலகிராம மூர்த்தின்னு சொல்லணும் அல்ல மூர்த்தி இருக்கு ஹயவதன பெருமாள் மூர்த்தி மத்ஸ்ய மூர்த்தி சந்தான கோபாலன் விசிம்ம மூர்த்தி சுதர்சன மூர்த்தி இந்த மூர்த்திகளை எல்லாம் இல்லங்கள் தோறும் நாம் ஆராதனை செய்யும் போது முதல்ல என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டாதி துவாரபாலே நமகா அப்படியா அப்படிங்கிறத வெளியில இருக்கக்கூடிய துவார நம்ம நமஸ்காரம் சொல்லணும் அந்த நமஸ்காரம் செய்தால்தான் மேல சால கிராமம் அந்த கோயிலாளர் பெட்டி திறந்து நாம் சால கிராமத்தை வெளியில ஏற்றி அவருக்கு பல தேச்சு விடுறது குடவாட்டி விடுறது அத்தை பண்ணி விடுறது டெஸ்ட போட்டு விடுறது சந்தனம் கொடுத்தது சாப்பாடு கொடுத்தது எல்லாம் பண்ண முடியும் அப்போ வாயில் காப்பான் கோயில் காப்பான் ரொம்ப முக்கியம் எப்படி ஸ்ரீவை கூட்டத்தில் குமுதன் குமுதாட்சன் ஜெய விஜயாள் அப்படின்னு நிறைய துவாரபாலகர்கள் ஏழு சப்த பிராகர்னா அவ்வளவு பிராகாரத்துக்கும் ஈஸ்ட் வெஸ்ட் சவுத்த ஒவ்வொரு வச்சுட்டா எட்டு பேர் எட்டு ஏழு அவ்வளவு பேர் அவ்வளவு துவாரபாலகர்களையும் அவர்களை எல்லாம் உபலட்சணமாக்கி இந்த இடத்துல வந்து பிரார்த்திக்கின்றாள் ஆண்டாள் ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒரு சிறப்பு உண்டு பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றதுல இந்த கைங்கரியம் ஒசத்தி இந்த கைங்கரியம் தாழ்ந்துங்கிறது இல்லை அதுல உயர்ந்த கைங்கரியத்தை பகவானுக்கு செய்யக்கூடிய துவாரபாலகன் கிட்ட பர்மிஷனை கேட்டு ஆண்டாள் தோழிமார்களோடு சென்று எழுப்பக்கூடிய பாசுரம் தான் இந்த பதினாறாவது பாசுரம் டியர் ஆஸ்திகா ரீதா ஐ எம் ஹாப்பி டு பி ஆத்தரிங் அ டூ பார்ட் புக் ஆன் த ராமாயணா இன் இங்கிலீஷ் த ஃபர்ஸ்ட் பார்ட் இஸ் ஸ்லேட்டட் ஃபார் ரிலீஸ் இன் த இயர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் த புக் எய்ம்ஸ் டு ரீக்ரியேட் அண்ட் ரீடெல் The Ramayana of Valmiki, conforming to the ancient commentaries and other allied literature. To receive notifications of the book release, kindly register with www.deshikadaya.org slash books Namaskaram. Namaskaram, Mastikas. I'm tentatively scheduled to travel. To Abu Dhabi and Dubai in the mid February, to seven cities in the countries of Australia and New Zealand, namely Adelaide, Perth, Brisbane, Sydney, Melbourne, Auckland, and Wellington, between the 25th of February and the 25th of March. I'm scheduled to travel to Singapore either in the month of April or January, and later I'll be rendering discourses in New Jersey, Boston. Maryland, Pittsburgh, and then in St. Louis and Indianapolis in the month of July. I'm sure you would love to share this message with your friends and relatives.